எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வந்து இன்கமிங்க்கு வந்து ஒரு மொபைல் எண் வேணும். நம்ம ஒரு ஃபோன் இருக்கு, அந்த ஃபோனில் வந்து நம்ம பெருசாக வந்து பேச போகிறதில்ல, ஆனால் அந்த நம்பர் நமக்கு வேணும். இன்னொரு அடிஷ்னல் நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல நம்ம என்ன பண்றோம், எல்லாம் ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறோம், டேட்டாவும் அதில் போட்டு வச்சிருக்கிறோம். அது போக இன்னொரு நம்பர் இருக்கு நம்ம கிட்ட. எல்லா போன்லையுமே இப்போ ரெண்டு சிம்மு போடுற ஆப்ஷன் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே பெரும்பாலான நம்பர்கிட்ட ரெண்டு சிம் யூசேஜ் இருக்கு. அப்போ செகண்ட் நம்பர் வந்து நம்ம வந்து அதை விடுறதுக்கு மனசு இல்லாமல், ஏன்னா அந்த நம்பர் ஒரு நல்ல நம்பராக இருக்கும், நிறைய இடத்துல கொடுத்து வச்சிருப்போம், பேங்க்ல இருந்து, கேஸ் புக்கிங்ல இருந்து மற்றும் இதில் எல்லா இடத்துக்குமே அந்த நம்பர் ஆல்ரெடி யூசேஜில் இருக்கும். ஸோ அந்த நம்பர் நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். ஒரு இன்கமிங்காக மட்டும் அந்த நம்பர் வச்சுக்கலாம்னாலும் முதல்ல வந்து நமக்கு இன்கமிங்க்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாமல் இருந்தது, நம்ம சிம்மை மட்டும் வாங்கிட்டாவே போதும், நமக்கு இன்கம் இன்கமிங் வந்து ரெகுலராக வந்துட்டே இருக்கும். ஏன்னா சிம் வாங்கும் போதே இன்கமிங்க்கு லைஃப் லாங் இன்கமிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றம்பது ரூபா சம்திங் வந்து நம்ம பே பண்ணி அதை ஃபர்ஸ்ட் பே பண்ணிடுவோம். சிம் வாங்கும் போதே நம்ம பே பண்ணி வாங்குறோம் பார்த்தீங்களா, அதில் நமக்கு லைஃப் லாங் இன்கம் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல சிம் கொடுத்துருவாங்க. அவுட் கோயிங் வேணும் அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ரீசார்ஜ் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். மினிமம் டேரிஃப் இருக்கும். அதை உங்களுக்கு வந்து டேட்டா அப்படிங்கிறது இல்லாம வெறும் வாய்ஸ் காலுக்கு மட்டும் முன்னான நமக்கு வந்து தேவையான டேரிஃப் இருக்கும். இப்போ அப்படியே நாட்கள் போக போக நமக்கு வந்து ஏர்செல் அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து ஃபுல்லாக வந்து வைண்ட் அப் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய சூழ்நிலைகள் மாறிடுச்சோ அப்படின்னு சொல்லி தோணுது. என்னன்னா இன்கமிங்க்கே இன்னைக்கு வந்து நம்ம வந்து பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். நமக்கு ஒரு செகண்ட் நம்பரை, அந்த நம்பர் நம்ம பெருசாக பேச மாட்டோம் அப்படின்னாலும் நம்ம அந்த நம்பருக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணி இன்கம் நாம வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. வேணும் வேணான்னாலும் நமக்கு அதில் அவுட் கோயிங் ஆப்ஷனும் இருக்குது, வேணும் வேணான்னாலும் நமக்கு அதில் இன்டர்நெட் ஆப்ஷனும் இருக்கு. இப்போ எனக்கு இன்டர்நெட் வேணாங்க, என்னன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சிம்முக்கு வந்து இன்டர்நெட் வச்சிருக்கிறேன், எனக்கு ஆல்ரெடி ரீசார்ஜ் அந்த நான் வந்து டேட்டாவுக்கான பேக்கேஜோடு இருக்கிறேன். ஸோ செகண்ட் நம்பருக்கு எனக்கு எதுக்கு டேட்டா, எனக்கு அதில் ஒரு இன்கமிங் வரதுக்கு உண்டான ஒரு சார்ஜஸ் மட்டும் போட்டு எனக்கு அந்த லைன் கொடுங்க, அந்த சர்வீஸ் கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை. நீங்கள் வேணுமோ வேண்டாமோ உங்களுக்கு அந்த எண் வேணும் அப்படின்னா நீங்கள் மினிமம் ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். அதுவும் இருபத்தெட்டு நாள் அப்படிங்கிற மாதிரியான டேஸ்ல உங்களுக்கு இருக்கு. ஸோ அது இருபத்தெட்டு நாள் டேஸ் வந்து ஏதோ நமக்கு வந்து ஒரு கம்மியான தொகை இருக்குன்னு பார்த்தா அதெல்லாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா அது மாதிரியான போகிற சூழ்நிலை இருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில நமக்கு இன்கமிங்க்கும் சார்ஜ் கொடுக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில நமக்கு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு அந்த செல்போன் யூசேஜில் அந்த நமக்கு ரீசார்ஜுடைய அந்த பேக்கேஜை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்சன்டேஜை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு அந்த டேரிஃபோடைய ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு வந்து ஜியோ, அப்புறம் ஏர்டெல்லு, அப்புறம் வோடஃபோனு, ஐடியா, இது மாதிரியான நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய டேரிஃப் ப்ரைஸை இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நமக்கு இன்கமிங்க்கு ஒரு வசதி இல்லையேங்கிற நம்ம ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. அது சம்பந்தமா நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் இன்கமிங்காக நீங்க வந்து ஒரு ஒரு டேரிஃப் விட்டா பரவாயில்ல, அவுட் கோயிங் போகாது, வெறும் இன்கமிங் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இல்ல அவுட் கோயிங் இன்கமிங் டேட்டா இருக்காது, இப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, அப்படிலாம் இருந்தா நல்லா இருக்கும். ஏன் இப்படி கட்டாயத்தின் பேர்ல எல்லாருமே கம்பல்சரி ஒரு மினிமம் ரீசார்ஜுங்கிறது ஒரு ஒரு பெரிய தொகை கொடுக்குற மாதிரி இருக்கு. இது பாமர மக்களுக்கு ஒரு பெரிய இடையூறா இருக்குன்னு கூட நம்ம ஒரு வீடியோ பேசி லாஸ்ட் வந்து அந்த சம்பந்தமா பேசின ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அதை கொடுக்குறேன், நீங்க அதை பாருங்க. ஸோ இந்த மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலையில இப்போ ஒரு விலை ஏற்றம், ஒரு செல்போன் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா மாசம் மாசம் நம்ம அதுக்கான ஒரு பட்ஜெட்டை ஒதுக்க வேண்டிய கட்டாய நிர்பந்தம் அப்படிங்கிறது வந்து இது எந்த அளவுக்கு நமக்கு மக்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சைடு நம்முடைய அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியாவை வந்து பெருமளவில் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து இ கரன்சி, நீங்க வந்து மணி டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கியூஆர் கோடை வச்சு, இல்லை ஜிபே வச்சு, போன்பே வச்சு, இது மாதிரியான நிறைய எல்லா இடத்துலையுமே வந்து இன்னைக்கு டேட்டா இன்டர்நெட் அவசியம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு கொண்டு போக சொல்றாங்க. டேட்டாவை வச்சு நீங்க எல்லாமே என்ன பண்ணுங்க, வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க, யாருமே வந்து லிக்விட் கேஷை வந்து அவாய்ட் பண்ணிட்டு டிஜிட்டல் இந்தியாவுக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வலியுறுத்தி இருக்கிற இந்த காலத்துல இப்படி வந்து நமக்கு செல்போன் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து நமக்கு இந்த டேட்டாவுடைய எல்லாமே பேக்கேஜ் அப்படியே நமக்கு அந்த இருக்கிற பேக்கேஜை அப்படியே பல மடங்கு அதை வந்து உயர்த்துறது அப்படிங்கிறது ஒரு ரெண்டு சதவீதம் உயர்த்தினா பரவாயில்ல. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க, சர்க்கிள் நான் படிக்கிறேன், நிறைய சதவீதம் அது வந்து உயருது. ஸோ அதை பத்தி நம்ம அந்த சர்க்கிளை படிச்சுட்டு ஃபர்தராக பேசலாம் வாங்க. அதை போய் நம்ம அந்த ஜியோ, அப்புறம் வந்து நமக்கு ஐடியா, ஏர்டெல்லு, அப்புறம் வோடஃபோன், இவங்களுடைய டேரிஃப் என்ன ரேஞ்ச் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்போன் ரீசார்ஜ் கட்டணங்களை ஜியோ, ஏர்டெல் நிறுவனங்கள் பத்து முதல் இருபத்தேழு சதவீதம் வரை அதிகரித்துள்ளன. தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களின் இந்த திடீர் கட்டண உயர்வு வாடிக்கையாளர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை வழங்குவதற்காக செல்போன் ரீசார்ஜ் கட்டணங்களை பன்னெண்டு முதல் இருபத்தி ஏழு சதவீதம் வரை உயர்த்தியதாக ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் நேற்று முன்தினம் அறிவித்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது நேற்று முன்தினம் ஜியோ நிறுவனம் நேற்று முன்தினம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி ரூ நூத்தி ஐம்பத்தைந்தாக இருந்த மாத கட்டணம் நூத்தி எண்பத்தி ஒன்பதாக உயரப்போகிறது. ரூ முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக இருந்த மாத கட்டணம் ரூ நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இருபத்தெட்டு நாட்களுக்கான டூ ஜி திட்டம் ரூ இரு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட பத்து சதவீதத்திலிருந்து இருபத்தி ஏழு சதவீதம் ஒன்று, அப்புறம் பன்னெண்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி ஏழு சதவீதம். அப்போ அப்படியே ஒரு தேர்ட்டி பர்சன்ட், கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அவங்க வந்து அந்த பிரைஸ் இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிறது எந்த வகையில நமக்கு வந்து அஃபோர்டபுளா இருக்கும் பாமர மக்களுக்கு மக்களுக்கு இது எந்த வகையில அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு தெரியல. இத்தனைக்கும் இன்றைய காலகட்டம் என்பது டிஜிட்டல் இந்தியாவை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றோம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நமக்கு வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவர்கள் வந்து இப்போ பிஎஸ்என்எல் இருக்கு, இந்த லிஸ்ட்ல பிஎஸ்என்எல் வரல. ஸோ அப்போ பிஎஸ்என்எல் மூலியமா நமக்கு மக்களை வந்து நாம கேஷ்லெஸ் எக்கனாமிக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்னா டேட்டா எல்லா மூலை முடுக்குகளுக்கும் நமக்கு இந்த இன்டர்நெட் வசதி என்பது பரவலா ஆச்சுன்னா தான் நீங்க வந்து ஒரு சின்ன சின்ன கடையில கூட அவங்களால கேஷ்லெஸ் எக்கனாமிக் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து ஒரு டிஜிட்டலா ஒரு டிரான்சாக்ஷனுக்கு வந்து அவங்க ரெடி ஆக முடியும். இப்படி அப்படி ரெடி ஆகலாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விலையேற்றம் அப்படிங்கிறது நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்டர்நெட் இல்லாம அவர்கள் வந்து ஒரு ஜிபே பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கல் வைஸா நம்மளாம் கேள்விப்படுறோம். அதை வந்து மக்களை எஜுகேட் பண்ணணும். நீங்க வந்து உங்க மொபைல்ல இருந்து ஒருத்தங்களுக்கு வந்து நீங்க ஒரு பர்ச்சேஸ் பண்றீங்க, நீங்க டிஜிட்டலா அவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னா அதுக்கு இன்டர்நெட் சேவை என்பது இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, இல்லாம கூட நீங்க பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அந்த தொழில்நுட்பத்தை பரவலாக்குனாங்க அப்படின்னா நமக்கு இந்த சால்வ் என்னாகும், இந்த பிரச்சனை என்பது சால்வ் ஆகும். ஏன்னா பெரும்பாலும் என்னை உட்பட இன்னைக்கு நம்ம வந்து பாக்கெட்ல கேஷ் இல்லை அப்படிங்கிறத மறந்துட்டோம். ஏன்னா நம்ம கையில மொபைல் இருக்கு, நமக்கு ஜிபே இருக்கு, அப்புறம் வந்து போன்பே இருக்கு, எங்க போனாலும் இந்த வசதி நமக்கு வந்து ஸ்கேனிங் வசதி இருக்கு. அதனால நம்ம ஒரு துணி கடைக்கு போனாலும் இல்ல ஒரு பெரிய அளவில் பர்ச்சேஸ் பண்றதுக்கே போனாலும் கூட, ஈவன் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல பர்ச்சேஸ் பண்ற போனாலும் கூட நம்ம என்ன பண்றோம், நம்ம பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற பணத்தை ஏடிஎம் போய் விட்ரா எடுத்துட்டு நம்ம போய் அந்த பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற கட்டாயத்தை தாண்டி நம்ம கிட்ட தான் ஆன்லைன் மொபைலிங் இருக்கு, நம்ம கிட்ட ஜிபே இருக்கு, நம்ம கிட்ட அது போக அந்த வங்கியில நமக்குன்னு கொடுத்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு வந்து ஆப் இருக்கு. அதாவது வங்கியினுடைய அவங்களுடைய ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு அந்த ஆப் இருக்கு, அதுலயும் கியூஆர் கோட் வசதி இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து இன்னும் சொல்ல போனா நிறைய பேர்த்துக்கு ஏடிஎம் உடைய பின் நம்பர்லாம் மறந்து மறந்தே போயிருக்கும். ஏன்னா ஏடிஎம் யூஸ் பண்றது இன்னைக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு வகை அக்கௌண்ட் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து உங்களுக்கு இ டிரான்சாக்ஷனுக்காக, இன்னொன்று வந்து நீங்க பிசிக்கல் டிரான்சாக்ஷனுக்காக. ஸோ இ டிரான்சாக்ஷனுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏடிஎம் கார்டுக்குள்ள உங்களுக்கு வெர்ச்சுவலா வந்துடும், அதாவது டிஜிட்டலா உங்களுக்கு வந்து இமேஜா வந்துடும். அதுல நார்மலா இருக்கக்கூடிய ஏடிஎம் மாதிரியே உங்களுக்கு ஏடிஎம் உடைய நம்பர் இருக்கும், அதோடைய பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி நம்பர் எல்லாம் இருக்கும், அந்த மூணு சிவி நம்பர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இருக்கும். நீங்க அதை போனா கூகுள் பேலையோ இல்லை வேற ஏதாவது இதர போன்பேலையோ இதில் வேணா நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்க அக்கௌண்ட் அதில் போய் நீங்க ஆட் பண்ணிக்க முடியும். நீங்க ஈஸியாக ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இது மாதிரி நமக்கு வந்து ஒரு பிசிக்கல் அக்கௌண்ட் அப்படிங்கிறது தேவைன்னா நீங்க வச்சுக்கலாம். ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட் வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன்ல வெர்ச்சுவலா நீங்க வந்து யாருக்கு வேணா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள அக்கௌண்ட்டை, அதாவது அமௌண்ட் அக்கௌண்ட் கொடுக்குற அமௌண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா இன்னொரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் நீங்க ஓபன் பண்ணி அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு இது வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க ஒரு செக் கொடுத்தோ இல்ல ஏடிஎம் மூலியமாவோ இல்ல அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பேங்குக்கே போய், இப்ப எல்லா போஸ்ட் ஆஃபீஸையும் பேங்கா மாத்திட்டாங்க, நீங்க அங்கேயே போய் ஒரு அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு ஒரு செக் கொடுப்பாங்க இல்லையா, விட்ராக்கும் செக் கொடுப்பாங்க, நமக்கும் தனியா செக் கொடுப்பாங்க இல்லையா. அப்ப விட்ரா செக் எடுத்து கூட நீங்க கொடுத்து விட்ரா எடுத்துக்கலாம். இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஆப்ஷனு. இந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு இருநூத்தம்பது ரூபா இருந்துச்சுன்னா போதும். இருநூத்தம்பது ரூபாய்க்கும் குறைவான தொகை தான் அதுக்கு செலவாகுது. இதுக்கு வந்து ஒரு ஜிபே எனக்கு யூசேஜ் மட்டும் போதுங்கன்னா நான் போய் எங்கேயுமே ஏடிஎம் எடுக்க போறது இல்ல, எனக்கு இந்த அக்கௌண்ட்ல இருந்து ஜிபே யூசேஜ் தான் அதிகம்னா நீங்க அந்த அக்கௌண்டே போதும். அதுவே எனக்கு இந்த அக்கௌண்ட் வந்து டிரான்ஸ் அமௌண்ட் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உள்ள இருக்கிறது நான் எடுக்கணும் அப்படின்னா நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்னொரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது இருக்கிற அக்கௌண்ட் அமௌண்ட் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்க விட்ரா எடுத்துக்கலாம். இது மாதிரியான வசதிகள் நமக்கு வரணும். எப்படி நான் சொல்றது வந்து ஈவன் எல்லா இடத்துலையுமே கேஷ்லெஸ் நமக்கு எக்கனாமி கொண்டு வரணும். கேஷ்லெஸ்ஸா நம்ம வந்து கேஷ் எடுத்துட்டு போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லாம கியூஆர் கோடு வச்சு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை நமக்கு உருவாகணும். அப்படின்னா அப்போ டேட்டா இல்லாம நம்ம வந்து டிரான்சாக்சன் பண்ணிக்கலாங்கிற மாதிரியான சூழ்நிலையை, அதுக்கு தகுந்த மாதிரி சந்தர்ப்பத்தை, அதுக்கு தகுந்த தேவையை மக்களுக்கு உருவாக்கணும். அது ஒவ்வொரு பாமர மக்களுக்கும் புரியுறமான சூழ்நிலை இருக்கணும். இது ஒரு சைடு. அடுத்தது அப்படியே நான் உங்களுக்கு வந்து இப்போ அடுத்தடுத்து ஏர்டெல்லாம் எந்த அளவுக்கு உயர்த்திருக்காங்கன்னு அப்படியே பார்த்துட்டு ஃபர்தரா பேசலாம். அதுல வந்து இதுல ஏர்டெல் நிறுவனமும் என்ன பண்ணியிருக்காங்க, உயர்த்திருக்கிறாங்க. இந்த நிலையில ஜியோவை தொடர்ந்து ஏர்டெல் நிறுவனமும் ரீசார்ஜ் கட்டணத்தை பத்து முதல் இருபத்தோரு சதவீதம் வரை உயர்த்தியதாக நேற்று அறிவித்தது. அதன்படி ஒரு ஜிபிக்கான கட்டணம் நமக்கு வந்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலிடிட்டி டூ ஜிபி டேட்டாவுக்கான கட்டணம் ஆறுநூறாக உயர்த்தப்பட்டு அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக அதிகரிக்கப்படுகிறது. இதுல வந்து என்னன்னா இருபத்தி எட்டு நாள் டூ டூ ஜிபி திட்டத்திற்கான கட்டணம் ரூ இருபது உயர்த்தப்பட்டு நூத்தி எழுபத்தி ஒன்பதா இருந்தது, இப்போ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு ஜூலை மூணாம் தேதியிலிருந்து அமுல்படுத்தப்படும் என ஏர்டெல் நிறுவனமும் அறிவித்துள்ளது. கடந்த இரண்டரை ஆண்டுகளில் தொலைத்தொடர்பு சேவை திட்டத்திற்கான கட்டணங்கள் ஒரே நேரத்தில் இந்த அளவுக்கு உயர்த்தப்படுவது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகிறது. ஜியோ, ஏர்டெல் நிறுவனங்களை தொடர்ந்து வோடபோன் ஐடியாவும் இந்த கட்டணங்களை உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது மத்தவங்க சும்மா இருப்பாங்களா? அடுத்தது அவர்களும் பண்ணுவதற்குண்டான ப்ராசஸ்க்குள்ள வந்துருவாங்க. இப்போ பிஎஸ்என்எல் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா பிஎஸ்என்எல்ங்கிறது நம்மளுடைய நேஷனல் எக்ஸ்சேஞ்ச். ஸோ நம்ம பிஎஸ்என்எல் வந்து ஒரு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்து, என்ன பிஎஸ்என்எல் இருந்தா என்ன இல்லாட்டி என்னங்கிற மாதிரி தான். அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கவரேஜ் கிடைக்காது. உங்களுக்கு எங்க போனாலும் டவர் பிரச்சனை இருக்கும், டவர் கிடைக்காது, உங்களுக்கு சரியான ஒரு கவரேஜ் இருக்காதுங்கிற கம்ப்ளைண்ட் அதுல இருக்கு. அதனால யாரும் பெரும்பாலும் JIO மக்கள் சாரி பெரும்பாலும் பிஎஸ்என்எல் மக்கள் விரும்புறதில்லை. பிஎஸ்என்எல் இருந்து கூட இப்போ JIOவுக்கு மாறிட்டாங்க, ஏர்டெலுக்கு மாறிட்டாங்க. ஸோ இப்போ வோடஃபோன், ஐடியா அதெல்லாம் கூட வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு சர்வீஸ் பெருசா இல்லை. இப்போ லீடிங்ல போறது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லும் JIOவும் தான் நல்லா வந்து லீடிங்ல சர்வீஸ்ல வந்து முன்னாடி இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் கட்டணத்தை உயர்த்துறத இதை வந்து மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அரசாங்கம் இதற்குள்ள இன்டர்ஃபை ஆகி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டுட்டு வரணும். இது பிரைவேட் கிட்ட இருந்து என்ன கேட்டா எப்படி பிஎஸ்என்எல் அப்படிங்கிறது கவர்மெண்ட் கிட்ட தான் முதல்ல இருந்துச்சோ, தொலைத்தொடர்பு அப்படிங்கிறது கவர்மெண்ட் மூலியமா மக்களுக்கு ஒரு சர்வீஸ் ப்ரொவைடரா இருந்த மாதிரி, மக்கள் கவர்மெண்டுடைய சர்வீஸ் ப்ரொவைடரா இருந்த மாதிரி அதே மாதிரி இருந்து இது ஒரு நமக்கு மக்களுக்கு பயனுள்ள வகையில இப்போ ஒரு முதலாளி ஒரு நிறுவனம் நடத்துறாரு அப்படின்னா கண்டிப்பா அவரோட லாப நோக்கத்தான் லாப நோக்கத்தோட தான் அவர் நடத்தி ஆகணும். அவர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல என்ன பண்ண முடியாது, நடத்த முடியாது. அப்போ அரசாங்கம் என்பது மக்கள் கிட்ட வரி வாங்குறாங்க, எல்லாத்துக்கும் நம்ம வரி கொடுக்குறோம். ஈவன் பெட்ரோலே போடுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஏகப்பட்ட வரி கொடுத்து தான் போடுறோம். நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் இங்க டாக்ஸ் கொடுத்து தான் வாங்குறோம். அப்போ மக்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவை என்பது ஒரு தொலைத்தொடர்பு நமக்கு வந்து சாதனம். அப்போ தொலைத்தொடர்பு சாதனத்தை மக்களுக்கு கவர்மெண்டே கொடுக்கணும். அந்த சர்வீஸ் நல்லா இருக்கணும், அதுல இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அங்க நீங்க ஏன் பிஎஸ்என்எல்ங்கிறது அப்படியே நொடிஞ்சு போய் நீ காணாம போச்சுன்னா அதுல நடந்த நிறைய அவங்களுடைய சர்வீஸ்ல வந்த பிரச்சனைகள் தான், அப்டேட் இல்லை. நீங்க வந்து அவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வந்து சுத்தமா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. ஸோ இது மாதிரியான இதெல்லாம் கவர்மெண்ட் எடுத்து நம்ம பிரைவேட் கிட்ட இருந்து எடுத்து கவர்மெண்ட் வந்து இதை கொடுக்கணும். அதுல எந்த குறைபாடும் இல்லாத அளவுக்கு அதை கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒண்ணு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு ஏன்னா மிகவும் முக்கியமான ஒண்ணு வந்து நமக்கு செல்போன். நமக்கு காலையில எந்திரிச்ச உடனே நம்ம எடுத்து முதல்ல பாக்குறது செல்போனு தான் இருக்கு. இரவு தூங்குற வரைக்கும் செல்போனை பார்த்துட்டு தான் நம்ம போய் தூங்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு நம்ம மக்கள் பெருவாரியான மக்கள் இந்த மாதிரி வாழ்றாங்க. அப்போ அதுல நமக்கு ஒரு தொலைத்தொடர்பு சாதனம் என்பதும் அது இன்டர்நெட் சேவை என்பதும் ரொம்ப முக்கியம். இன்கமிங் காலுக்கெல்லாம் கூட இன்னைக்கு நம்ம காசு அப்படிங்கிறத ஓகே, நம்ம வந்து இன்கமிங் காலுக்கு ஃப்ரீ கொடுங்கன்னு கேட்கவே இல்லை. சொல்ற வேண்டுகோள் என்னன்னா உங்களுக்கு இன்கமிங் மட்டும்தான் வேணும் அல்ல, இன்கமிங் அவுட் கோயிங் மட்டும்தான் வேணும். இந்த ரெண்டு மட்டும் போதும் எனக்கு அந்த நம்பருக்கு டேட்டா வேணாம் அப்படின்னா இதுக்கான ஒரு பேக்கேஜ் எந்த சர்வீஸ் ப்ரொவைடர்ட்டையும் இல்லை. அப்படி ஒரு பேக்கேஜை கொடுத்தா கொடுத்து அது மினிமம் காஸ்ட்ல கொடுத்து, ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு ஆண்ட்ராய்ட் போன் யூஸ் பண்றாங்கிறது பர்சன்டேஜ் அதிகமா இருந்தாலும் ஆண்ட்ராய்ட் போன் யூஸ் பண்ணாத மக்கள் இருக்கிறாங்க. இப்போ ஒரு வயசானவர் இருக்கிறாரு, வீட்டுல வந்து பெண்கள் தாய்மார்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து பட்டன் போன் யூஸ் பண்ற ஆளுங்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்போ அவங்களும் டேட்டாவோடு தான் ஒரு ரீசார்ஜ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நெசசரி அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதையெல்லாம் கருத்தில் வைத்து நீங்க இன்கமிங்க்கு சார்ஜ் பண்ணிக்கோங்க, அவுட் கோயிங்க்கும் சேர்த்து வெறும் வாய்ஸ் காலுக்கு மட்டும் சார்ஜ், டேட்டாவுக்கு இல்லை. அது மினிமம் சார்ஜ். ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு லைன் வரணும், அந்த சிம் உங்களை அந்த நம்பர் உங்களை விட்டு கைவிட்டு போகக்கூடாதுன்னா அதுக்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கும்போது அது மினிமம் காஸ்டா இருந்தா பாமர மக்கள் எல்லாருக்கும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்க இது என்ன இதுல என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வராம நமக்கு இதை ப்ரொடெக்ட் பண்றது, நமக்கு வந்து இதை சேவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.